பா என்னம்மா இருக்குப்பா ரம்யம்மா. எங்கம்மா வந்துருக்கணுமா? Eden Beach வந்திருக்கோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலியோட வந்திருக்கேன். பாருங்களேன், இதெல்லாம் நானே மிஸ் பண்ணியிருக்கிறேன் மீன். ஏன்னா சீ ஃபுட்டு சாப்பிடணுன்னே வந்திருக்கேன். கனவா ரெடியா? இது யாரா வந்து விட்டது. அன்லிமிட்டெட் மீல்ஸ் ஒரு 80 ரூபாய்க்கு வந்து தராங்க. செம்ம டேஸ்ட்டு. ஆனால் வேற என்ன இருக்கு நம்ம கடையில்? எத்தனை மணிலேருந்து வந்தால் கிடைக்கணும்?
10 மணி வந்தேன்னா 8 மணி கிடைக்கும்.
10 மணிக்கு.
10 மணி காலையில் 10 மணி டு 8 வரலும்.
8 வரைக்கும். என்னென்ன இருக்குண்ணா?
சாப்பாடு, மீன் குழம்பு சாப்பாடு, மீன், இறா, கனவா, நண்டு,
ஆ
Maggi, bread omelette, goli soda, water bottle எல்லாம்.
ஆ அப்படியா? எத்தனை மணி வரைக்கும் கிடைக்கும்?
8 மணி வரலும். 8 மணி 8 மணி வரலும். அதான் பீச் க்ளோஸ் ஆகும்.
பீச் எல்லாருக்கும் 8 மணியோட க்ளோஸ் ஆச்சு.
7 மணி 7 மணிக்கு க்ளோஸ் பீச்.
ஆ
கடைக்கு வந்துட்டாங்கன்னா 1 ஹவர்.
ஒரு 1 ஹவர். சாயங்காலத்தில் வேறு ஸ்பெஷலாக இதே தானே இல்லை மீன்?
இல்லை இல்லை, காலைல இதே தான் எல்லாம்.
எல்லாம் இதே தான் மீன். நல்லா இருக்கு உண்மையுமே சூப்பராக இருக்குது. மாங்காய்லாம் போட்டு அட்டகாசமாக வச்சிருக்கீங்க சார். செம்மையாக இருக்குது. நல்ல காற்று, நல்ல காற்றுல சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் இந்த கடையில் வந்து சாப்பிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். இல்லை வேறு ஏதாவது ஒரு கடை இந்த ஈடன் பீச்சில் சூப்பராக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா நீங்கள் அதையும் சொல்லுங்கள். ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு இந்த கடை தான் வந்தேன். இந்த கடையை வந்து பார்த்தீங்கன்னா குறை சொல்கிற அளவுக்குலாம் இல்லை, நல்லா தான் இருக்குது. ரொம்பலாம் இல்லை. இந்த இடத்துக்கு இந்த காசுக்கு ஓகே தான் சொல்கிறேன். ஏன்னா 80 ரூபாய்க்கு ஒரு அன்லிமிட்டெட் மிக்ஸ் கொடுக்குறாங்க, இது ஓகே. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150க்கு வந்து கனவா, 150க்கு வந்து பார்த்தீங்கன்னா எறா வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் ஃபுல்லாக இருக்குது, ஒரு ரீசனபிள் ப்ரைஸ். இந்த மாதிரி ஒரு டூரிஸ்ட் பிளேஸில் வந்து இவ்வளோ ரீசனபிள் ப்ரைஸில் கொடுக்குறது ஓகே தான். அப்புறம் மேகி 50 ரூபா ரேட்டு தெரிஞ்சு ஒர்த்து தான், ஒன்றும் குறை சொல்கிற அளவுக்கு சூப்பராக இருக்குது. நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நீங்களும் வந்து சொல்லுங்கள். இல்லை வேறு கடை உங்களுக்கு தெரிஞ்சாலும் எங்களுக்கு சொல்லுங்கள், நாங்கள் அடுத்த வாட்டி வந்து ட்ரை பண்ணுறோம். ஸோ அன்லிமிட்டெட் தான் பாருங்கள். ஸோ நம்ம எக்ஸ்ட்ராவும் வாங்கிட்டோம். ரசம் ஊற்றிக்கலாம். ரசம் மோர் இருக்காங்க? மோர் இல்லை, ஓகே பரவாயில்ல. ரசம் வரைக்கும் க்ளோஸ் பண்ணாலே போதும். ரசம் ஓகே. கடை பேர் என்னக்கா?
பழனி மலர்.
பழனி மலர். சரி பார்த்துக்கோங்க, பழனி மலர் சீ ஃபுட் சாப்பிடணும்னு சொல்லிட்டீங்கன்னா ஈடன் பீச்சில் இந்த அக்கா கடைக்கு பார்த்துக்கோங்க, வந்துட்டு சாப்பிட்டு போங்க. மீன்லாம் இருக்கீங்க, மீன் எறா நண்டுலாம் இருக்கான். என்னக்கா என்னென்னக்கா இருக்கு? எல்லாம் இருக்காக்கா. எவ்வளோக்கா இந்த மீன்? தெரியாம சொன்னாங்க.